ஹாய் ஜெயக்குமார் வாங்க, வணக்கம். ஜெயக்குமார் எங்கேருந்து பேசுகிறீங்க? வாங்க, வணக்கம் வணக்கம், மதிய வணக்கம். ரெண்டு பேர் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். ஆமாம், இப்போ தான் ஒரு 5 நிமிஷம் கூட ஆயிருக்காது, இப்போ தான் லைவ் போட்டேன். எங்கேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா ஜெயக்குமார்?
எல்லாரும் நலம் நலம் நலமாக இருக்கிறோம். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க ஜெயக்குமார்? அனைவரும் நலம், நீங்கள் நலம் மறிய ஆவல். எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்கள். லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி ஜெயக்குமார். நாங்கள் திருப்பூர். நாங்கள் திருப்பூருங்க. நீங்கள்? சென்னைங்களா? Okay okay okay. சிங்கார சென்னையிலேருந்து வந்திருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி நன்றி. சென்னையில் எந்த ஏரியான்னு தெரிஞ்சுக்கலாமா? சாப்பிட்டாச்சுங்க. இப்போ தான் சாப்பிட்டு ஒரு ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஆகுது சாப்பிட்டு. மதிய சாப்பாடு சாம்பார் சாதம், வெண்டைக்காய் பொரியல், ரசம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சென்னையில் எந்த ஏரியாங்க நீங்கள்? ஆமாங்க, வெண்டைக்காய் குழம்பு வச்சோம்னா அது நம்மளுக்கு செட் ஆகாது. அது வலுவலுன்னு இருக்குது. ஆனால் பொரியல் வந்து ஃப்ரை பண்ணி பொரியல் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. வெண்டைக்காய் பொரியல் அப்படியே சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. அது வேணால் அந்த டிஷ் வந்து நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுற பாருங்கள், சூப்பராக இருக்குது. அது ஒரு மெத்தடில் அந்த கடலை மாவெல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. அது அப்படியே சிக்கன் சாப்பிட்ற மாதிரி ஒரு கிரிப்பியாக இருக்குது. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். லைவ் வந்து ரொம்ப நன்றிங்க ஜெயக்குமார். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பர் ஸ்டார் இருக்குது, சூப்பர் ஸ்டாரில் ஜாயின் பண்ணோன்னு பண்ணிக்கோங்க.
நம்மளுடைய சேனல் வந்து மானிட்டைஸ் ஆன சேனலுங்க. மந்த்லி வந்து ஒரு 16,000 ரூபா பணம் வந்துட்டு இருக்குது நம்மளுடைய சேனலு. நம்மளுடைய சேனலை போய் உள்ளே போய் பாருங்கள், என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். என்னுடைய சேனல் உள்ளே போய் பார்த்தீங்கன்னாவே இது மானிட்டைஸ் ஆன சேனலை இல்லைன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? Thank you, தேங்க்யூங்க. ரொம்ப நன்றி, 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 நன்றி. Thank you, thank you Jayakumar. Live வந்ததுக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. நல்லா பெல் பட்டனை வந்து ஆலில் கொடுத்துருங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக தொடர்ந்து லைவ் வாங்க. நீ அடுத்த லைவ் வந்து ஒரு 6 மணிக்கு போடுவோம். 6 மணி லைவுக்கு வாங்க கண்டிப்பாக. ரெகுலராக லைவ் வந்துருந்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா பழக்கமாயிடும். அப்புறம் வேணால் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு ஃபோன் பண்ணுங்கள், பேசலாம். நீங்கள் சேனல் வச்சுருக்கிறீங்களா எப்படின்னு சொல்லுங்கள். கண்ணன் பிறந்தான் எங்கள் கந்தன் பிறந்தான், கவலைகள் மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், கவலைகள் மறந்ததப்பா. கண்ணன் பிறந்தான் எங்கள் கந்தன் பிறந்தான், கவலை வந்ததப்பா. கந்தன் பிறந்தான் எங்கள் கந்தன் பிறந்தான், கவலைகள் மறந்ததம்மா. அண்ணன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், கவலைகள் தொலைந்ததம்மா. வாங்க, ஒரே ஒருத்தர் வந்து லைவ் இருக்கிறீங்க, வாங்க பேசலாம். ஒரு ஹாய் சொல்லுங்கள். ஜெயக்குமார் தான் இருக்கிறீங்களா? அப்படியே சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க, வீட்டில் எல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லுங்கள், பேசலாம். நாங்கள் எங்கள் ஒய்ஃப் வந்து ஒர்க் போகிறாங்க. பாப்பா வந்து 4th standard படிக்குது.
என்னை பற்றி நாங்கள் சொல்லிட்டோம். நாங்கள் விசைத்தறி போட்டிருக்கிறோங்க. விசைத்தறி உங்களுக்கு சென்னையில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. விசைத்தறினா இந்த பெட்ஷீட்டு உற்பத்தி பண்ணுறாங்க இல்லையா, அதுதான். நீங்கள் குளிருக்கு போத்துறீங்களா பெட்ஷீட், அதை வந்து தயாரிப்பு பண்ணுறதே நாங்கள் தான். ஜெயக்குமார் போகிறீங்க வர்றீங்க. கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், கவலைகள் வந்ததப்பா. மன்னன் பிறந்தார் எங்கள் மன்னன் பிறந்தார், கவலைகள் ஒழிந்ததம்மா. ஓ கவலைகள் ஒழிந்ததப்பா. கொடுத்த பாடுகிறேன். வாங்க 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 வாங்க, டக்கு டக்குன்னு வாங்க எல்லாருமே. ஆஃப்டர்நூன் டைம் தானே, எல்லாம் லஞ்ச் டைம் தான், ஃப்ரீயாக இருப்பீங்க, வாங்க பேசலாம். Please like my live friends. வாங்க வாங்க வாங்க, லஞ்ச் டைம் தானே, வாங்க பேசலாம். Please like my live friends. Jayakumar, சென்னையில் எப்படி இருக்குது? சென்னையில் வெயிலா குளிர் அதிகமாக இருக்குதா அப்படின்னு சொல்லுங்கள். நேற்று நான் சென்னை வந்துட்டு வந்தேன்.
எங்கள் ஊர் மாதிரி குளிர் இல்லைங்க, அதிகமாக குளிர் கம்மி தான் சென்னையில். நீங்கள் உங்கள் ஏரியாவில் எப்படி இருக்குங்க? நான் வந்து காலையில் வந்துட்டு ஈவினிங் கிளம்பிட்டேன், நைட் இல்லை, அதனால் தெரியல. கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், மனக்கவலைகள் பிறந்ததம்மா. மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள் பறந்ததம்மா. டபுளு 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 என்னவே டேய் தூங்க சொன்னேன்னு தூங்கலையா? தூங்குமா, கொஞ்ச நேரம் தூங்குங்க, கொஞ்ச நேரம் தூங்க சொல்ல 1 hour. வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கிறீங்க வாங்க, சைலண்ட்டில் லைவ் பண்ணாதீங்க, வாங்க பேசலாம். சைலண்ட் லைவ் பண்ணாலும் ஒரு லைக் போட்டு பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு லைக் ஒன்று தட்டி விட்டு அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒரு லைவில் வரட்டு சொல்கிறேன். ஒருத்தரில் 0 இருக்குது. லைக் வரவங்க லைவில் உள்ள, அதாவது வந்துங்க ஒரு லைக் போட்டிங்கன்னா யூடியூப் என்ன பண்ணும்னா 10 பேர்த்துக்கு இந்த நம்ம லைவை வந்து ஷேர் பண்ணுது. அதுக்காக தான் லைவ், சரிங்களா? அந்த லைக் ஒரு லைக் போட்டிங்கன்னா என்னுடைய லைவை வந்து 10 பேருக்கு ஷேர் பண்ணணும் யூடியூப். அதுக்காகத்தான் லைக் போடுங்க லைக் போடுங்கன்னு சொல்கிறது. எல்லோரும் லைக் போடுறேன்னு சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்களா? அதுக்கு உண்டான காரணம் அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஒருத்தர் லைக் போட்டிங்கன்னா அதை யூடியூப் என்ன பண்ணோம்னா நம்மளுடைய லைவை போய் 10 பேர்த்துக்கு ப்ரொமோட் பண்ணும். இது மாதிரி லைக் போட்டிருக்காங்க போங்க அப்படின்னு ப்ரொமோட் பண்ணும். அதுக்காகத்தான் லைக் போடுறது, சரிங்களா? புரிஞ்சுக்கோங்க. வேறு லைக்கில் வந்து நம்மளுக்கு எதுவும் பெனிஃபிட் எதுவும் கிடையாது. நம்ம லைவ் வந்து கொஞ்சம் எல்லாத்துக்கும் தெரியும், அதுக்காகத்தான் லைக். ஜெயக்குமார் வந்தார், நீட்டாக பேசினார், போயிட்டார். ஒருத்தர் மட்டும் வர்றீங்க, அந்த செகண்ட் போகிறீங்க வர்றீங்க போகிறீங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்க? டக்குன்னு வந்து ஒரு பேசலாமே, ஒரு ஹாய் சொல்லுங்கள், பேசலாம்.
பிறந்தான் இந்த கண்ணன் வேகம் பறந்ததம்மா. மன்னன் பிறந்தான் இந்த மன்னன் பிறந்தான் வேகம் அணிந்ததம்மா. வாங்க, ஒரே ஒருத்தர் லைவில் இருக்கிறீங்க, வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பேசலாம் அப்படின்னு சொன்னால் போயிடுறது. எதுக்கு நீங்கள் லைவில் வர்றீங்க? வந்தால் பேசணும், இல்லாட்டி லைவ் வரக்கூடாது. பேசுகிற மாதிரி இருந்தால் லைவுக்கு வாங்க, இல்லாட்டி வராதிங்க தேவையில்லாமல். ஓகேங்களா? அப்படி நீங்கள் சைலண்ட்டாக வாட்ச் பண்ணுறாலும் லைக் போட்டு வாட்ச் பண்ணுங்கள். உங்களை யார் என்ன சொல்கிறா? ஜெயக்குமார் வந்தார், நீட்டாக பேசினார், லைக் போட்டு கிளம்பிட்டார், அவ்வளோதான். அவருக்கு வேலை இருக்குது, கிளம்பிட்டார். அந்த மாதிரி வர்றீங்களா ஒரு லைக் போட்டு கூட போயிருங்க. நீங்கள் பேசாட்டியே பரவாயில்ல. சைலண்ட் லைவ் பண்ணாதுங்க. சைலண்ட் லைவ்னால நமக்கு எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. லைவ் போடுறது எதுக்கு? வாட்ச் அவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் லைவ் போடுறோம். அப்புறம் அதில் வந்து நீங்கள் சைலண்ட் வாட்ச் பண்ணிங்கன்னா அது கணக்கில் தான் சேரு. இருந்தாலுமே வந்தே பேசுனீங்கன்னா அது ஒரு இதாக இருக்குது, திருப்தியாக இருக்குது. சரி லைவ் வந்தாங்க பேசணும் அப்படின்னு. ஜெயக்குமார் வந்தார், நல்லா பேசினார். சரி அவருக்கு ஒர்க் இருக்க மாட்டுக்கு போயிட்டார். நீங்கள் லைவுக்கு உள்ளே வந்துட்டீங்கனாலே எனக்கு வந்து வாட்ச் அவர் இன்க்ரீஸ் ஆகிடுது. ஓகேவா? நீங்கள் நினைக்கிறீங்கன்னா போய் பேசினா தான் இன்க்ரீஸ் ஆகுது, அப்படியெல்லாம் கிடையாது. லைவுக்குள்ளே நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆனாலே எனக்கு இன்க்ரீஸ் ஆயிடும் வாட்ச் அவர். நீங்கள் மெசேஜ் பண்ணாலும் சரி பண்ணாட்டியும் சரி. யூடியூப் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க முதல்ல. யூடியூப் அல்காரிதம் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது வந்து லைவே வரமாட்டாங்க. ஒருத்தருக்கு மேலே நம்ம அவருக்கு போய் நம்ம சப்போர்ட் பண்ணோம்னு நினைக்கிறவங்க லைவுக்கு வரமாட்டாங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்க நாம் சும்மா போய் தானே பார்க்குற அப்படின்னு. 17 நிமிஷம் ஆகுது, ஒருத்தர் கூட வர மாட்டேங்கிறாங்க. வேறு அநியாயமாக இருக்குது. கொடுமையிலையும் கொடுமை, இது மாதிரி கொடுமை எங்கேயும் பார்த்தது. வர்றாங்க சொல்லி ஹாய் சொல்லி ஒரு லைக்காக போடல, ஹாய் சொல்லாட்டி போகுது, லைக் போடலாமில்ல. வர்ற அப்படியே அபத்த வெளியே போகிற வர்றேன். சரி, இப்போ நம்மளை கூப்பிட்டு வார்த்தை பேசுனா தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். லைவ் வந்து நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆனாலே எனக்கு வாட்ஸ்அப்பில் அதில் இன்க்ரீஸ் ஆயிடுது. நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணணுன்னாலும் அது கிடையாது, சரிங்களா? நீங்கள் நினைக்கிறீங்க நான் போய் மெசேஜ் பண்ணாதான் அதில் இன்க்ரீஸ் ஆகுது. லைவுக்குள்ளே நீங்கள் என்ட்ரி ஆகிட்டாலே அது வந்து வாட்ச் ஹவரில் இன்க்ரீஸ் ஆகுது. வாட்ச் ஹவர்லேயே காட்டு இத்தனை பேர் உள்ளே என்ட்ரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. சரிங்களா? நீங்கள் வந்து மெசேஜ் போடணும் வேண்டிய அவசியமே கிடையாது. உள்ளே என்ட்ரி ஆகிட்டீங்கனாவே எனக்கு வந்து வாட்ச் ஹவரில் இன்க்ரீஸ் ஆகிக்கும். மெசேஜ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் சைலண்ட் வாட்ச் பாருன்னா பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஒருத்தன் மட்டும் இந்த லோலாயம் பண்ணுறேன். எப்போ பார்த்தாலும் லைவ் போட்டால் வர்றது அப்புறம் போகிறது, வர்றது போகிறது, இதே வேலை மாதிரி உனக்கு. யாரு மட்டும் கண்டுபிடிச்சேன்னா அப்புறம் அவ்வளோதான். லைவ் வந்து பேசணுன்ட்டு கம்முன்னு இருக்கணும். அதை விட்டு போட்டு அப்புறம் சும்மா வர்றது. ஒரே அடி வராமல் இருந்தால் கூட நாங்கள் லைவ் கட் பண்ணிடுவேன். சரி ஒருத்தர் வரல, ஆமாம் சரி லைவ் கட் பண்ணிக்கலான்ட்டு கட் பண்ணிடுவேன். அப்புறம் வர்றேன் அப்புறம் போகிறேன், வர்றேன் போகிறேன். என்னுடைய ஐடியை வந்து ட்ராக் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. என்ன ஐடி நான் ட்ராக் பண்ணி அப்புறம் உன்னை பேசிக்கிறேன். இல்லைன்னா இன்னொரு டைம் லைவா நான் உன்னுடைய ஐடியை ட்ராக் பண்ணிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் இருக்கணும் லைவ் வந்து 5 நிமிஷம் போகாமல் இருந்தீங்கன்னா ட்ராக் பண்ணிக்குவேன். அதுக்கு ஒரு ஆப் இருக்குது. நான் தான் அவ்வளோ தூரம் பேசணும் போகணும். அப்புறம் வர்றது அப்புறம் சலாய் காட்டுறது அப்புறம் போகிறது. வர்றாங்கன்னு தான் நான் லைவ் போட்டு வச்சுருக்கிறேன். ஆ அந்த நீட்டாக பாரு, ஒரு லைக் போட்டு பேசிட்டு ஓகே அப்படின்ட்டு பேசிட்டு போயிட்டார். அது மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் லைவ் வரவங்களுக்கு வரக்கூடாது. அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, அப்படியே லைவ்லேயே நான் உங்களுடைய ஐடியா ட்ராக் பண்ணிக்கிறேன். போயிட்டுருக்குது. அப்படியே அப்படியே ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம். உங்கள் ஐடியை ட்ராக் பண்ணிக்கிறேன். நீங்கள் யாருன்னு கண்டுபிடிச்சிக்கலாம் லைவ்லேயே, யார் பேச பண்ணுறாங்க அப்படின்னு. அப்படியே அப்படியே ஒரே நிமிஷம் இருங்க. ஒரே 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 செகண்ட். இன்னொன்று இன்னொரு ஐயோ ப்ராசஸிங் யாருக்குள்ளே போயிட்டானுங்களே. அவங்ககிட்ட சொல்லிட்டு அந்த உண்மையவே நான். கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தார், மனக்கவலைகள் பறந்ததம்மா. மன்னன் பிறந்தார் எங்கள் மன்னன் பிறந்தார், கவலைகள் திறந்ததம்மா. வேற அப்புறம் நோட்டி வந்துட்டானே எங்கள் ஊருக்கு மேலே வெடிகுண்டு வீசுறானே எங்கள் ஊருக்கு. இங்கே இருக்கிற பூரா செத்து போயிடுவேன் ஒரு மணி நேரத்தில். வெடிகுண்டு வீசி போகிறானுங்க.
ஏற்றினாயே என் நெஞ்சில் உடலில் வந்த வசந்தம் உடலில் தந்த இன்பம் மயக்கம். காதலில் தீபம் ஒன்று ஏற்றினாயே என் நெஞ்சில். உன்னை நான் தேடி தேடி என்னிடம் கண்டு வந்தே. உன்னை நான் தேடி தேடி என்னிடம் கண்டு வைத்து எங்கே என் ஜீவன் எங்கு தீபம் ஒன்று ஏற்றினாயே என் நெஞ்சில். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசலாம். ஒருத்தர் இருக்கிறீங்க லைவ்ல, வாங்க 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 வாங்க. Hi friends. கண்ணா வெட்டி கண்ணா வெட்டி போடுறா என்ன ஒரு கண்ணா வெட்டி என்ன ஒரு அழகியடா, என்ன வெட்டி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கடி வந்துட்டு போயிட்டே இருக்கிறீங்க, வாங்க. சிரித்த தீபாவளி ஏன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப தயங்குறீங்க? என்னதான் ஆச்சு? ஹாய் சொன்னால் தெரிஞ்சது, முடிஞ்சது. ஏன் இவ்வளோ தயக்கம்? வர்றீங்க போகிறீங்க வர்றீங்க போகிறீங்க. இதே ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்துருங்க லைவில். ஐடியாவை நான் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து நான் ஒரு ஹாய் சொல்கிறேன், அப்புறம் பேசிக்கலாம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்துருங்க. ஒரே செகண்ட், ஒரு 10 நிமிஷம் தொடர்ந்துருங்க, கட் பண்ணாதீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம். ஹாய், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? லைவில் வந்து அனைவருக்கும் மதிய வணக்கங்கள். எல்லோரும் நலமா? ஒரு ஹாய் சொல்லுங்கள், பேசலாம். ஒரு டபுள் டச் பண்ணி ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ட்ரிபிளுக்கு ட்ரிபிள், எங்கே டபுளுக்கு டபுள்.